இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை நல்லது. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 23வது வசனம். மனுஷனுக்கு தன் வாய் மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. நம் வாயின் வார்த்தையினால் நமக்கு பாதிப்பு ஏற்படும், மற்றவர்களையும் அது பாதிக்கும். மெதுவான வார்த்தைகளை பேசுகின்றோமா அல்லது விவாதமான வார்த்தைகளை பேசுகின்றோமா? ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும். சிலர் தங்கள் புத்தியீனத்தை கக்குவதை நாம் காண முடியும். ஏற்ற காலத்தில் நாம் பேசும் வார்த்தையினால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகின்றதா? அவர்களுக்கு பிரியமானதாக இருக்கின்றதா? அல்லது பிரிவை ஏற்படுத்தி மன முறிவையும் ஏற்படுத்துகின்றதா? வசனம் சொல்லுகிறது, நம்முடைய வாயிலிருந்து பிறக்கின்ற வார்த்தை மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஏற்ற காலத்தில் நாம் சொல்லுகின்ற வார்த்தை அவர்களுக்கு ஆறுதலாக, அன்புள்ள வார்த்தைகளாக, அவர்களை சுகப்படுத்தும் தைரியப்படுத்தும் வார்த்தைகளாக, அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை சொல்லுகின்ற வார்த்தைகளாக இருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் நாம் பேச வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் உதவியை நாடும் போது நிச்சயமாக அது நல்ல வார்த்தைகளாக இருக்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவர்களுக்கு நன்மையான வார்த்தைகளாக இருக்கும்படியாக எங்களுடைய வாயிற்கு காவல் வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.